தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, திருவசனங்கள் பதினான்கு தொடக்கம் பதினைந்து முடியுள்ள இறை வார்த்தைகள். பின்பு யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்பொழுது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவுக்குள்ளே பிரியமான இறை உறவுகளே, பிறருக்கு உதவி செய்வதை விட நோன்பிருப்பது மேலானது என்று கூறப்படுகிறது. காரணம், உதவி பணத்தால் செய்யப்படுகின்றது, ஆனால் நோன்போ உடலாலும் உள்ளத்தாலும் செய்யப்படுகின்றது என்று ஒரு ஜூத மறைநூல் கூறுகிறது. நோன்பு என்ற இந்த பண்பு இன்று நமது மனித வாழ்விற்குள்ளே அதிகமாகவே இருக்கின்றது. எல்லா மதங்களுமே இந்த நோன்பை புனிதமாக பேணுகிறார்கள். இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் இன்னும் இந்து மதமாக இருந்தாலும் இந்த நோன்பினுடைய தன்மையை அதிகமாக அவர்கள் தங்களுடைய வாழ்விலுடைய அனுபவமாக, ஆன்மீகத்தினுடைய புதுப்பித்தலாக அவற்றை அவர்கள் தங்களுடைய வாழ்வுக்குள்ளே கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் யாருமே மறுக்க முடியாது. ஆனாலும் நமது கத்தோலிக்க விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே இந்த நோன்பு என்பது எந்த அளவிற்கு ஆழமாக இருக்கின்றது என்றால் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. நோன்பு என்ற மாண்பு குறைவடைந்து செல்கின்றது. நோன்பு என்றால் என்ன? இந்த நோன்பு இந்த காலத்திலே முடியுமா? இந்த நோன்பை நாங்கள் கடைபிடிப்பதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? இதெல்லாம் இந்த காலத்திற்கு சரிவராது என்ற பல்வேறு விதமான விமர்சனங்களை உள்ளடக்கியதாக நமது கிறிஸ்தவ விசுவாச வாழ்வு சென்று கொண்டிருக்கின்றது. நோன்பு என்பது அடக்கனும் புலன்களை ஆய்ந்தடக்கி ஆசையாமதை துடக்கறுத்தலுமே நோன்பு என்று சொல்லப்படுகின்றது. நமது உடலை ஒருத்து நாங்கள் உள்ளத்தை ஒழுங்குபடுத்தி மனதை கட்டுப்படுத்தி ஐம்புலன்களை நாங்கள் நமது குன் நமது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து ஆண்டவருடைய அந்த இறை ஆசிரை பெறுவதற்கான ஒரு வழி என்று சொல்லப்படுகிறது. எனவேதான் இந்த நோன்பு நமது கிறிஸ்தவ விசுவாச வாழ்விலே ஆழமாகவே இருக்கின்றது. புனித அகுஸ்தினார் இந்த நோன்பை பற்றி ஏன் நாங்கள் நோன்பிருக்க வேண்டும் என்பதற்கு மூன்று விடயங்களை சொல்லுகிறார். முதலாவது, நாங்கள் விண்ணக விடயங்களை, இறைவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு இது ஒரு வழியாக இருக்கின்றது என்று சொல்லி. இரண்டாவது, நமது பாவ காரணங்களுக்கு பரிகாரமாக இந்த நோன்பானது கடைபிடிக்கப்படுகிறது என்று. மூன்றாவது, நமது காம உணர்வுகளை கட்டுப்படுத்துவதற்கு இந்த நோன்பானது நாங்கள் செய்கின்றோம் என்ற உண்மையை புனித அகுஸ்தினார் குறிப்பிடுகின்றார். எனவே இந்த நோன்பு ஆதிகாலம் தொட்டு பல கிறிஸ்தவர்களால், பல புனிதர்களால் மிகவும் ஒரு அதிகமான முறையிலே, மிகவும் ஒரு கட்டுப்பாட்டான ஒரு செயற்பாட்டோடு இதை கடைபிடித்து வரப்பட்டது, வாழப்பட்டது. எனவேதான் அவருடைய வழி வந்த மரபினராகிய நாங்களும் இந்த நோன்பினுடைய உள்ளார்ந்த உண்மையை நாங்கள் உள்வாங்குகின்ற பொழுது ஆண்டுடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் அதிகமாக நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் பெற முடியாத எத்தனையோ விதமான ஆசீர்வாதங்கள், வேண்டுதல்களுக்கு நாங்கள் அந்த ஆண்டவரிடம் நாங்கள் நோன்பிருந்து செபித்தோம் என்று சொன்னால் எல்லாம் நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. பரிசுத்த விவிலியத்திலே அதிகாரம் ஒன்பது, மத்தேயு அதிகாரம் ஒன்பது திருவசனங்கள் இருபத்தி ஒன்பதிலே கூறப்படுகின்றது, இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினால் தான் நடைபெறும் என்று சொல்லி. நமது வாழ்வுக்குள்ளே அவனுடைய ஆசீர்வாதங்கள் நிரப்பப்பட வேண்டும், தீயாவின் சக்திகள் நமது வாழ்விலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் நோன்பிருந்து நாங்கள் நம்பிக்கையோடு நாங்கள் செபிக்கின்ற பொழுது நாங்கள் ஆண்டுடைய ஆசீர்வாதங்களை பெற முடியும். இந்த அருளின் காலமாகிய இந்த தவ காலத்திலே நாங்கள் நோன்பிருந்து செபிக்கின்ற பொழுது நாங்கள் ஆண்டுடைய ஆசீர்வாதங்களை பெற முடியும். நம்மை நாங்கள் புனிதப்படுத்திக் கொள்ள முடியும். நமது பாவங்களுக்கு பரிகாரமாக நாமாகவே ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நமது உள்ளத்தை நாங்கள் ஒடுக்கி இன்ப துன்பங்கள் நாங்கள் ஏற்றுக்கொண்ட நிலைக்குள்ளே நமது உடலானது எப்பொழுதுமே இன்பத்தை அது அனுபவிக்க துடிக்கின்றது. எனவே நமது உடல் இன்பங்களுக்கு பரிகாரமாக நாங்கள் நோன்பிருந்து செபிக்கின்ற பொழுது நிச்சயமாக ஆண்டுடைய ஆசீர்வாதங்கள் நமது வாழ்விலே நிறைவாக கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கையில் நாங்கள் பயணிப்போம். இறைவன் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.